ஒரு நல்ல மனம் கொண்ட தந்தை. அவருக்கு ஒரே மகன். மகன் குடி, சண்டை, விபச்சாரம், திருட்டு என பாவத்தில் மூழ்கியவனாக வாழ்கிறான். தந்தை அவனை அறிவுறுத்துகிறார். மகனே, இவை தவறு, திருந்து. ஆனால் மகன் கேட்கவில்லை. அவன் தந்தையை அடிக்கிறான், முகத்தில் துப்புகிறான், வீட்டிலிருந்து தள்ளுகிறான். மகனின் வாழ்க்கை இருளில் மூழ்குகிறது. சட்டம் அவனை பிடித்து சிறையில் அடைக்கிறது. குற்ற உணர்ச்சி அவனை உன்னிக்கொண்டே இருக்கிறது. யாரும் அவனை பார்க்க வரவில்லை. சில வருடங்கள் வேதனையில் கழிகிறது. விடுதலையாகும் முன் அவன் தந்தைக்கு கடிதம் எழுதுகிறான். அப்பா, உங்களை நான் காயப்படுத்தினேன். நீங்கள் மன்னித்தால் வீட்டின் முன் வெள்ளை நிறம் பூசுங்கள். வந்தவுடன் அதை பார்த்து தெரிந்து கொள்கிறேன். மகன் விடுதலை பெறுகிறான். வண்டியில் ஏறி வீட்டிற்கு திரும்புகிறான். வண்டி நின்ற இடத்தில் அவன் இறங்கி நடக்கிறான். அவனின் கண்கள் கண்ணீரில் கலங்குகின்றன. வீட்டு சுவர் மட்டுமல்ல, முழு தெருவும் வெள்ளை நிறத்தில் பூசப்பட்டுள்ளது. தந்தை மகனின் வருகைக்காக காத்திருக்கிறார். அன்புடன் கைகளை விரிக்கிறார். மகன் கதறி ஓடிச் செல்கிறான். தந்தையின் அரவணைப்பில் விழுகிறான். அந்த காட்சி நிஜத்தில் நம் வாழ்வை பிரதிபலிக்கிறது. தந்தை தேவன், மகன் மனிதன். வெள்ளை நிறம் மனிதன் நினைக்கும் மன்னிப்பு. ஆனால் நிஜத்தில் இயேசு நமக்காக சிவப்பு நிறத்தில் தன் இரத்தத்தால் மன்னிப்பு அளித்தார். இயேசு தன் இரு கைகளை விரி அன்பை காட்ட மட்டுமல்ல, நமக்காக சிலுவையில் அறையப்படுவதற்காக உம் வந்தார்.